அனைவருக்கும் வணக்கம். இன்று நவராத்திரியின் மூன்றாவது நாளுக்கான வழிபாட்டு முறைகள், மலர், நிறம், நெய்வேத்தியம் பற்றி இந்த பதிவில் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த நவராத்திரியின் மூன்றாவது நாள் மிகவும் விசேஷமானதாகும். நவராத்திரியின் மூன்றாம் நாள் புரட்டாசி மாத சனிக்கிழமையுடன் சேர்ந்தே வருகிறது. இதனால் இது காக்கும் கடவுளான பெருமாள் வழிபாட்டிற்கு பக்தர்களை காக்கும் அம்பிகை வழிபாட்டிற்குரிய நாளாக அமைகிறது. நவராத்திரியின் மூன்றாம் நாள் அம்பிகை அசுரர்களுக்கு எதிராக போரில் தன்னுடைய முதல் வெற்றியை பதிவு செய்த நாளாக கருதப்படுகிறது. ஏராளமான அசுரர்களை வெற்றி கொண்ட வெற்றி கோலத்துடன் காட்சி தருவதால் இந்த நாளில் அம்பிகையை வழிபட்டால் வாழ்வில் நாம் எடுக்கும் முயற்சிகளில் நமக்கு வெற்றி கிடைக்கும் என்பது நம்பிக்கை. navratri மூன்றாம் நாளில் அம்பிகையை ஞானத்தின் வடிவமாக வழிபட வேண்டும். மூன்றாம் நாளுக்குரிய தேவியே தமக்கு தைரியம், பலம், வெற்றியை தரக்கூடியவளாவாள். இவளை குங்குமத்தாலும் செண்பக பூவாலும் அர்ச்சனை செய்து வழிபட்டால் தன தானியம் பெருகும், சிறப்பான வாழ்வு அமையும். இது செல்வத்தை அருளும் மகாலட்சுமியின் வழிபாட்டிற்குரிய துவங்க நாளாக கருதுகிறோம். இச்சை, கிரியை, ஞானம் எங்கு ஒன்று சேர்கிறதோ அங்கு வெற்றி நிச்சயமாக இருக்கும். இதனால் காரியங்களில் வெற்றியை வேண்டுபவர்கள் நவராத்திரியின் மூன்றாம் நாளில் வழிபடுவது சிறப்பானதாக இருக்கும். அம்மனின் வடிவம் வாராகி அம்மன். கோலம் மலர் வகை கோலம் போடலாம். மலர்கள் சம்பங்கி பூ மலர் மாலை சூட்டலாம். இலை துளசி இலையை வைக்கலாம். நெய்வேத்தியம் சர்க்கரை பொங்கல், சுண்டல், காராமணி சுண்டல், பழம் பலாப்பழம், நிறம் நீல நிறம், ராகம் காம்போதி. வாராகி தேவி அம்பிகையின் போர்ப்படை தளபதியாக இருந்து அம்பிகைக்கு வெற்றியை தேடி தந்தவள். பன்றியின் முகமும் பெண்ணின் வடிவமும் கொண்டு விளங்குகின்ற வாராகி கருணையே வடிவானவள். இவளை நவராத்திரியின் மூன்றாம் நாளில் குங்குமம், செண்பக மலர், சம்பங்கி மலர் ஆகியவற்றால் அர்ச்சனை செய்து கோதுமையால் செய்த உணவுகள், சர்க்கரை பொங்கல் படைத்து வழிபட வேண்டும். வாராகியை வழிபடுவதால் எதிரிகளின் தொல்லை, கடன் பிரச்சனை தீரும். எதிரிகளை வீழ்த்தி தடைகள் விலகி வெற்றிகள் குவிய இந்த அம்மனை வழிபடுவது மிகவும் சிறப்பு. வாராகி அம்மன் வழிபாடு சமீப காலத்தில் அதிகரித்து வருகிறது. பலரின் இஷ்ட தெய்வமாகவும் வாராகி இருந்து வருகிறாள். துர்க்கையின் நிறம் சந்திரகாந்தா நிறம், சாம்பல் நிறம் நம் ஆடை அணிய வேண்டும். நெய்வேத்தியம் இனிப்பு அல்லது குங்குமப்பூ கலந்த பால் பாயாசம், மலர் தாமரை அல்லது ரோஜா, பழங்கள் உலர் திராட்சை. சந்திரகாந்தா அல்லது சந்திரகாண்டா என அழைக்கப்படும் துர்க்கையின் வடிவமான இந்த தேவி நெற்றியில் பிறை நிலவை சூடியும் கையில் மணியேந்தியும் இருப்பதால் இவளுக்கு சந்திரகாந்தா என்ற இருநாமம் ஏற்பட்டுள்ளது. இவளின் தலையில் இருக்கும் பிறை ஞானத்தையும் மன அமைதியையும் தரக்கூடியது.
இவள் வரும்போது எழும் மணியின் ஓசை வீட்டில் இருக்கும் எதிர்மறை சக்திகள் அனைத்தும் விரட்டக்கூடியதாகும். சிங்கத்தை வாகனமாக கொண்ட இந்த அம்பிகை சிவனை மணம் புரிந்த பிறகு அவரின் பிறை நிலவை தன்னுடைய நெற்றியில் சூடி கொண்டதாக சொல்லப்படுகிறது. இவள் பத்து திருடர்களுக்கு அவற்றில் பலவித ஆயுதங்களையும் அதோடு தாமரை மலரையும் தாங்கி காட்சி தருகிறாள். இவள் பக்தர்களை பாதுகாக்கும் தன்மை கொண்டவள். இன்று நவராத்திரியின் மூன்றாவது நாளுக்கான பதிவை பார்த்தோம். மீண்டும் ஒரு அடுத்த நல்ல ஒரு பதிவில் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அழகுபாலா. நன்றி, வணக்கம்.